இப்போ ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாயிட்டிருக்கு. அதாவது அடுத்த பாஜக தலைவர் பிரதமர் ஆலோசனை அப்படின்னு சொல்லி. பாஜக தேசிய தலைவராக 2020 ஜனவரியில் நட்டா நியமிக்கப்பட்டார். அக்கட்சியின் விதிகளின்படி தேசிய தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். கடந்த 2023இல் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் 2024இல் லோக்சபா தேர்தலையொட்டி நீட்டிக்கப்பட்டது. தற்போது வரை பாஜகவுக்கு புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று பார்லியில் உள்ள தன் அறையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான நட்டா, அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் PL Santhosh ஆகியோருடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனை நடத்தினார். அப்போது கட்சியின் புதிய தலைவர் முதல் மத்திய அமைச்சரவை மாற்றம் வரை விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாஜக தலைவராக யாரை நியமிக்கலாம் என்ற ஆலோசனையில் இளைஞர் ஒருவரை தலைவராக நியமிக்க பாஜக மேலிடம் விரும்புவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. அண்ணாமலை வேற டெல்லி போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்று மதியம் 2:30க்கு செய்தியாளர்களையும் சந்திக்கிறாரு. அமித்ஷாவை அண்ணாமலை சந்தித்து பேசியிருக்காரு. அதன் பிறகு தான் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு நடக்க போகுது. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இது பற்றிய தகவல்களை எதுவும் அண்ணாமலை சொல்வாரா அப்படின்னு இப்போ நிறைய பாஜகவினர் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.